Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் கடல் கொந்தளிப்பு, உடைந்து விழும் கட்டுமானங்கள். முல்லைத்தீவுக்கு கிழக்காக தாழமுக்கம் வடக்கு பகுதியின் வானிலை தொடர்பில் சற்று முன் வெளியான தகவல். கொழும்பு கண்டி பிரதான வீதியின் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டது. யாழில் விபத்து, அறுவர் படுகாயம். உயிரை தவிர இழந்த ஏனைய அனைத்தையும் வழங்குவோம், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. மட்டக்களப்பில் கடும் கடல் கொந்தளிப்பு, கடற்தொழிலாளர்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவித்தல். மன்னாரில் கரையோர பகுதிகளில் உட்புகுந்த கடல் நீர். வைத்தியசாலை மூன்றாவது மாடியிலிருந்து விழுந்து ஒருவர் பலி. வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் வெளியான தகவல். மட்டக்களப்பில் அதிகரிக்கும் டெங்கு நோயாளர்கள். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கடல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படுகிறது. குறிப்பாக வடமராட்சி பகுதி கடல் மிக கொந்தளிப்பான நிலையில் காணப்படுகிறது. மூர்க்கம் கடற்கரை பகுதியில் காணப்பட்ட சில கட்டுமானங்கள் கடல் அலையால் சேதமடைந்துள்ளன. வங்காள விரிகுடாவில் காணப்பட்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக வடக்கு மாகாணத்தின் மையத்தில் உள்ளது. அதேவேளை நிலவும் சீரற்ற காலநிலையால் கடற்தொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு தொழிலுக்கு செல்லாது தமது படகுகளை கரைகளில் அணைத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மற்றும் இன்றைய தினம் சனிக்கிழமை ஆகிய இரு தினங்களிலும் கடும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை அதிகாலையிலிருந்து பிற்பகல் வரை கடும் மழை பெய்து வருகிறது. அதே நேரம் காலையிலிருந்து தூறலாக மழை பெய்து வந்ததுடன் குளிரான காலநிலை நிலவுகின்றது. அத்துடன் பலத்த காற்று வீசி வருகின்றதாகவும் சேதமடையக்கூடிய இடங்கள் பலத்த காற்றினால் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக காணப்படுகின்ற தாழமுக்கமானது இன்று காலை 11:30 மணிக்கு முல்லைத்தீவுக்கு கிழக்காக ஏறத்தாழ 20 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருந்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அது இன்று மாலையளவில் முல்லைத்தீவு கரையை கடக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்தொகுதி நாளையளவில் ஒரு குறைந்த அழுத்த பிரதேசமாக வலுவிழக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அதற்கிணங்க நாட்டின் வானிலை இத்தொகுதியின் தாக்கம் நாளையளவில் படிப்படியாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இன்றைய தினம் இரவு வேளைகளில் கனத்த மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் என்றும் இதனால் எச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகள் காரணமாக கடவத்தை பகுதியிலிருந்து போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு கண்டி வீதியின் பண்டாரவத்தை புவக்பிட்டிய பகுதியில் உள்ள வீதி எதிர்வரும் மார்ச் 15ஆம் தேதி வரை மூடப்படும் என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடவத்தை மீரிகம அதிவேக நெடுஞ்சாலையில் மாற்று வழி பாதையை அமைக்கும் பணிகள் காரணமாக இந்த போக்குவரத்து திட்டம் நடைமுறையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடவத்தை நகரின் சந்தியிலிருந்து அதிவேக நெடுஞ்சாலைக்கு செல்லும் வீதியினுடனான எல்தனிய வீதியை பயன்படுத்த முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நகர்பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் 6 பேர் காயமடைந்தனர். கஸ்தூரியார் வீதி மற்றும் பெரிய கடை வீதி இணையும் சந்தியிலே கயஸ் வாகனமும் மோட்டார் சைக்கிளும் விபத்துக்குள்ளானது. ஹயஸ் வாகனத்தில் பயணித்த 4 பேரும் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 2 பேரும் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் சிக்கிய ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனர்த்தத்தால் இழந்த உயிர்களை மீண்டும் பெற முடியாவிட்டாலும் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க அரசு அனைத்து ஆதரவையும் வழங்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தை எதிர்கொண்ட மக்களுக்கு முன்னர் இருந்ததை விட சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்குவதே தனது குறிக்கோள் என்றும் அவர் குறிப்பிட்டார். அதற்கான வலுவான திட்டம் தற்போது வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த மக்களை 2048ஆம் ஆண்டு வரை காத்திருக்க சொல்ல போவதில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். டித்வா சூறாவளியால் முழுமையாக வீடுகளை இழந்த குருநாகல் மாவட்ட மக்களுக்காக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் மற்றும் இழப்பீடு வழங்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது.
இதில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறினார். பேரழிவிலிருந்து மீள்வதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என்றும் சிலர் எதிர்பார்த்தாலும் தற்போது கணிசமான அளவுக்கு நாட்டையும் மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க அரசுக்கு முடிந்துள்ளது. மேலும் எதிர்காலத்தில் எந்தவொரு அனர்த்தத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இந்த நாட்டு பொருளாதாரத்தை வலுவாக கட்டியெழுப்புவதற்காக ஒன்றிணைந்து செயற்படுவோம் என குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாலை வேளையிலிருந்து கடும் கொந்தளிப்பாக காணப்படுவதனால் கடத்தொழிலாளர்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடல் அலைகள் பாரியளவில் ஏற்படுவதனால் அருகிலுள்ள மக்களையும் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காற்றுடன் கூடிய மழை பெய்யலாம் என அறிவுறுத்தப்பட்ட நிலையில் கரையோர பகுதி மக்களையும் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று மாலையிலிருந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் கனத்த மழை பெய்து வருவதனால் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இன்று முழுவதும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் கனத்த காற்று வீசி வருகின்றமையினால் யாழ்ப்பாணத்தில் உள்ள கடல் பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் உள்ள கரையோர பகுதிகளில் கடல் நீர் உட்புகுந்துள்ளது. கடல் நீர் உட்புகுந்த போதிலும் எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை. பள்ளிமுனை, பனங்கட்டு, கொட்டு, எமில் நகர் உள்ளிட்ட கடற்கரையோர பகுதிகளில் இவ்வாறு கடல் நீர் உள்வாங்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்தில் உள்ள கடற்தொழிலாளர்கள் அறிவுறுத்தல்களுக்கு அமைவாக இன்று சனிக்கிழமை காலை முதல் மறு அறிவித்தல் வரை கடல் தொழிலுக்கு செல்லவில்லை. இதேவேளை இன்றைய தினம் சனிக்கிழமை அசாதாரண வானிலையால் பலத்த காற்று மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக விடத்தல் தீவுத்துறை ஊடாக கடத்தொழிலுக்கு செல்லும் கடத்தொழிலாளர்கள் கடத்தொழிலுக்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் மன்னார் மாவட்ட கடத்தொழிலாளர்களுக்கும் தொழிலுக்கு செல்லவில்லை என்றும் இதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கடத்தொழிலாளர்கள் தெரிவித்தனர். எல்பிட்டிய ஆதார வைத்தியசாலையின் மூன்றாவது மாடியில் இருந்து விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளதாக எல்பிட்டிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளார். குறித்த வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக பற்றுச்சீட்டு வழங்கிய ஒருவரே இவ்வாறு விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பற்றுச்சீட்டு வாங்கிய நபர் வீட்டுக்கு செல்லாமல் வைத்தியசாலை மூன்றாவது மாடியில் இருந்து குதித்தாரா அல்லது விழுந்தாரா என்பது குறித்து விசாரணைகள் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் கரந்தெனிய கிரிபட்டே பகுதியைச் சேர்ந்த 81 வயதுடைய ஆணொருவரே உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எல்பிட்டிய காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களின் கீழ் வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறை ஊவா மாகாணத்திலும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் அறிமுக நிகழ்ச்சி நேற்று பதுளையில் உள்ள ஊவா மாகாண கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் ஊவா மாகாண பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையுடன் தொடர்புடைய அனைத்து பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் வங்கி பிரதிநிதிகளுக்கும் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வங்கி அட்டைகள் மூலம் டிஜிட்டல் கொடுப்பனவுகளை பெறும் வசதி, அது வழங்கும் நன்மைகள் குறித்து விரிவான விழிப்புணர்வும் வழங்கப்பட்டதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஊவா மாகாண பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையைச் சேர்ந்த அனைத்து பேருந்துகளுக்கும் இந்த டிஜிட்டல் கட்டண வசதியை சில மாதங்களுக்குள் வழங்க பேருந்து உரிமையாளர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். பருவப்பெயர்ச்சி மழை பெய்து வரும் நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இவ்வாண்டின் முதல் வாரத்தில் 13 டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். இவ்வாரம் வரை டெங்கு தாக்கத்தினால் அதிகளவு மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 4 பேர் பாதிப்புக்குள்ளானதுடன் செங்கலடி பிரதேசத்தில் 3 பேரும், கிரான் மற்றும் ஆரையம்பதி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் 2 பேரும், வாகரை வவுணதீவு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் ஒருவருமாக மொத்தம் 13 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.